நாட்டின் அடுத்த பிரதமரை தேர்ந்தெடுக்க நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தல் பரபரப்பில் தற்போது தமிழகத்தில் 2 அமைச்சர்களின் பதவி பறிக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் நடந்து முடிந்திருக்கும் நிலையில் வருகின்ற ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியாக இருக்கிறது. இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குகள் குறைந்தால் சம்பந்தப்பட்ட பொறுப்பு அமைச்சர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுப்பேன் என்று முதலமைச்சர் MK.STALIN ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்து வந்த நிலையில் தற்போது தேர்தல் முடிவுகள் வெளியாக இன்னும் சில நாட்கள் மட்டுமே இருப்பதால் தேர்தலில் சரியாக பணி செய்யாதவர்களின் பட்டியலை திமுக தலைமை தயார் செய்து வைத்துள்ளதாகவும் தற்போது தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதில் 2 அமைச்சர்களின் பதவி பறிக்கப்படும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. இருந்தாலும் தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகுதான் இது குறித்த அறிவிப்பு வெளியாகும் என தகவல் வெளியாகி திமுகவினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.